ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லாயிருக்கோம். நீங்களும் எல்லாம் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம இன்றைக்கி நம்மளோட மார்னிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்னென்ன சமையல் பண்ணேன், மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன ரெடி பண்ணியிருந்தேன், குழந்தைக்கும் ஹஸ்பண்ட்க்கும் என்ன மாதிரி லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன், நாங்கள் என்ன சாப்பிடுவோம் அப்படின்றத தான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வந்து காலையிலே இந்த மாதிரி இவ்வளோ ஐட்டமையும் ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்றதை நான் இந்த வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வாங்க இந்த சமையல் வீடியோ பார்த்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ரெசிபிஸ் எல்லாம் எவ்வளோ சுலபமாக ஈஸியாக ஹெல்த்தியாக பண்ணியிருக்கேன்றதை நான் உங்களோட இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எப்படிலாம் சமைச்சிருக்கேன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசிக்கு ஒலை வச்சுட்டேன். இங்கே தண்ணி வந்து ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கீரை குழம்பு தான் பண்ண போகிறேன். கீரை பருப்பு கீரை தான் செய்ய போகிறேன். வெந்தயக்கீரைக்கு அதுக்கு எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் ஃபஸ்ட்டு கடகடன் கட் பண்ணிட்டேன். தோல் சீவி போய் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் இப்போ சேர்த்துக்கல. மஞ்சத்தூள் இப்போ சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து வாழைக்காய் ரெடியாகி வரும்போது வந்து மஞ்சத்தூளோட கலர் வந்து தனியாக தெரியும். அதனால் அதுக்கப்புறமாவே நம்ம சேர்த்துக்கலாம். இது இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஒரு அடுப்பில் வச்சுக்கிட்டேன். மேலே பின்னாடி வந்து ஒலை நல்லா கொதித்த உடனே அரிசியும் போட்டு உப்பும் சேர்த்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பாப்பா கேட்டிருந்தாங்க ஸ்நாக்ஸுக்கு. அதுக்காக அதை வந்து தோல் சீவி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் நல்லா சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அடுப்பில் நான் வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் தான் நல்லா கொதிக்கணும். அதுக்கு மேலே ரொம்ப நேரம் கொதிச்சுதுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்காது. அதனால் ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு அடுப்பு காலியாக இருக்குது பாருங்கள். இந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்காவும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதை வந்து நான் வடிகட்டிட்டேன். வடிகட்டி தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இதே ஸ்டவ்வில் திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பூண்டை இடித்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இதில் வந்து பரட்டிக்கோங்க. ரொம்ப நேரம் ஆச்சுன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆகி கருப்பு கலராக மாறிடும். அதனால 1 நிமிஷம் டு 2 நிமிஷத்துக்குள்ளே மட்டும் லைட்டாக போட்டு ஒரு கலர் கலர்னதுக்கப்புறமாவே நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கிற வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நீங்கள் சிம்லேயும் வச்சு வேக வைக்கலாம், மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வேக வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி இதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சாலும் நீங்கள் கிண்டி விடணும். சிம்மில் வச்சா கொஞ்சம் அடி ரொம்ப பிடிக்காது, நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு எப்படி தோதோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாழைக்காவும் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் இதை அடிக்கடி கிண்டிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயும் உருளைக்கிழங்குமே ரெடி ஆயிடுச்சு. அதை வடிகட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் நான் கார்ன் மாவு சேர்க்க மாட்டேன், அரிசி மாவு தான் எப்பயும் சேர்ப்பேன். சேர்த்து நல்லா இதை கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சோம்ல, அதே அடுப்பில் வந்து திரும்பவும் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா அது வந்து நல்லா காஞ்ச உடனே அதில் வந்து நான் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை பொரிக்கிறதுக்காண்டி இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா குழந்தைங்க சாப்பிடும் போது அந்த கிறிஸ்பினஸோடு இருக்கும். நல்லா ஆற வச்சு தான் பசங்களோட பாக்ஸில் போடணும். இந்த கேப்லேயே வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து உரமாக வச்சுட்டேன். இதில் வந்து பருப்பு சேர்த்துட்டேன். பருப்புக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெந்தயக்கீரை வச்சிருந்தோம்ல, அதில் பாதி கட்டு வெந்தயக்கீரையை கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துட்டு பூண்டு 5-6 பூண்டு பல், 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துருந்தேன். சேர்த்து பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுட்டேன். அது ரெடி ஆயிடுச்சு. அது ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதை தாளிக்கிறதுக்கும் ரெடி பண்ணிட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, 2 வரமிளகாவை உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கி இதுக்குள்ளே சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இது இந்த கேப்பில் பாப்பாவுக்கு லஞ்சுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் கொடுக்க போகிறேன். கொஞ்சமாக கோதுமை மாவு, உப்பு. இந்த இது வந்து ஏற்கனவே நான் வெந்தயக்கீரை ரெடி பண்ணியிருந்தேன்ல, அதுலேருந்து கொஞ்சம் வெந்தயக்கீரையை எடுத்து மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சி அந்த சாறை மட்டும் எடுத்து இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த சப்பாத்தியை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரே ஒரு சப்பாத்தி தான் பாப்பாவுக்கு மட்டும் தான். பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிருச்சு. நல்லா ரெடி ஆயிருக்கு. நமக்கு கீரையும் வந்து அங்கே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து இது ஓகே ஆயிடுச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து உரமாக இருக்கட்டும். நமக்கு வந்து பருப்புலாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சப்பாத்திக்கு மாவையும் தேய்ச்சிட்டேன். இந்த சப்பாத்தியை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து சப்பாத்தியும் ரெடி ஆகிருக்கு. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சப்பாத்தியும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் ரெடியாக இருக்குது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த சப்பாத்தியை நம்ம வந்து அப்படியே வைக்கிறதோட குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இதை வந்து நாலு நாலு துண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது மொத்தம் 6 துண்டு வந்துச்சு. ஆனால் பாப்பா வந்து அவ்வளோலாம் சாப்பிட மாட்டாங்க. சும்மா ஒரு 4 துண்டு மட்டும் தான் வச்சேன். பாருங்கள், இந்த கேப்பில் நமக்கு வந்து பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு ரெடியானவுடனே அதை எடுத்து நான் மசிச்சும் வச்சுக்கிட்டேன். மசிச்சு வச்சதை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு வாட்டி கொதி வர வரைக்கும் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், கீரையும் சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான வெந்தயக்கீரை ரெசிபி. இந்த வெயில் காலத்துக்கு வந்து இந்த மாதிரி வெந்தயக்கீரை வந்து கீரை எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயக்கீரைன்றப்ப நமக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரும். நீங்களும் கண்டிப்பாக வெந்தயக்கீரை வாங்கினீங்கன்னா இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து அட்டகாசமாக இருக்கும், சான்ஸே இல்லை.
இப்போ பாருங்கள், குழம்பும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து நம்ம டைம் ஆகிட்டுருக்கு. நம்ம அவங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். பாப்பாவுக்கு வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் திராட்சை வச்சுருக்கேன். கொஞ்சமாக frenchfries செஞ்சது எல்லாத்தையுமே வைக்கல, கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடுவாங்க, குட்டி குழந்தைங்க தானே. அப்புறம் வந்து நிறையா வச்சாலும் திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சமாக வச்சாவே போதும். நாலே நாலு துண்டு சப்பாத்தியும் அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு தயிர் வச்சுருக்கேன். தயிர் வச்சு சப்பாத்தி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ். இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கும் லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அவங்களுக்குமே ரெடி ஆகிட்டதுனால நான் வந்து அந்த பருப்பு வந்து சாதத்தோடு போட்டு நல்லா பெரட்டிக்கிட்டேன். பெரட்டிட்டு அந்த சாப்பாடை எடுத்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வாழைக்காவை எடுத்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு பாப்பாவுக்கு தண்ணியுமே ஊற்றி அவங்க பேக்கில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கர்ச்சிப்பும் வச்சுட்டு ஹஸ்பண்டுக்கும் தண்ணி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கும் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக ஃப்ரூட்ஸுக்காக நான் வந்து திராட்சை தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு அவங்களோட லஞ்ச் பாக்ஸும் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து மார்னிங்கில் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். காலையில் நாங்கள் சாப்பிட்றதுக்கு மட்டும் நாங்கள் ரெடி பண்ணலை, மற்றபடி லஞ்சும் பாப்பாவுக்கு லஞ்சும் வந்து ரெடி பண்ணி எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். பாப்பா வந்து நம்ம செஞ்ச சாப்பாடே நான் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி மசிச்சு கொடுத்துட்டேன். ஒரு 4 வாய் தான் சாப்பிடுவாங்க, அதை மட்டும் கொடுத்தாச்சு. இப்போ எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து கம்பங்கஞ்சி செய்ய போகிறேன். கம்பு மாவு வந்து ரெண்டே ரெண்டு கரண்டி எடுத்துக்கிட்டு அதில் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா இந்த மாவை தண்ணியாக கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த தண்ணி பத்தாது, நான் திரும்பவும் தண்ணி கொஞ்சம் சேர்த்தேன். நல்லா சேர்த்து நல்லா இந்த மாவை வந்து நல்லா தண்ணியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இந்த நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். கம்பு மாவு சேர்த்த தண்ணியை இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம இப்போ பார்க்கும்போது எவ்வளோ திக்காக இருக்கு, சாரி எவ்வளோ தின்னாக இருக்குது. இது வந்து நல்லா திக்காக மாறணும். மாறி நல்லா கொதிச்சு வந்தாவே நமக்கு வந்து இந்த கம்பங்கூழ் வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். கம்பங்கூழை நம்ம நைட்டு கூட ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் கூட குடிக்கலாம். நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக தான் செய்கிறேன். இப்போ செஞ்சு இப்போ சாப்பிட்றதுக்கு தான். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா இது கொஞ்ச நேரம் ஆறி வரட்டும். ஒரு 10-20 நிமிஷத்தில் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து உப்பு, தயிர் வந்து நான் வந்து 1.5 கரண்டி சேர்த்துருக்கேன். இது வந்து பெரிய கரண்டி தான். 1.5 கரண்டி சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சிட்டோன்னா நமக்கு வந்து கம்பங்கூழ் தயாராகிடும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ இந்த கம்பங்கூழை நம்ம அப்படியே குடித்தா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா வத்தல், ஊறுகாய் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வத்தலும் செய்யலை, ஊறுகாவும் எங்கள் வீட்டில் இல்லாததுனால நான் வந்து அதை வச்சு சாப்பிட போகிறதில்ல. நம்ம வீட்டில் வந்து குழம்பு ரெடி பண்ணியிருந்தோம்ல, அந்த குழம்பே வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி குழம்பும் மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். மாம்பழத்தை ஒன்று வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இன்றைக்கி நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து கம்பங்கூழும் மாம்பழமும். லஞ்சுக்கு வந்து ஏற்கனவே நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வாழைக்காய் பொரியல், கீரையும் பருப்பும் போட்ட குழம்பு, ஒயிட் ரைஸ் எல்லாமே தயாராக இருக்குது. இப்போ வந்து மாம்பழத்தையும் நான் வந்து போய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்த உடனே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து எப்படி பரிமாறுறேன்றதையும் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். கம்பங்கூழ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக நடுவில் வந்து நம்ம வந்து எந்த குழம்பு வைக்கிறோமோ அந்த குழம்பை சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து மாம்பழத்தை வச்சு பரிமாறிட்டோன்னா போதும். சுவையான அட்டகாசமான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்ச் மெனுவும் தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்க.